வணக்கம். தனிநபர் செயல்பாடு. நான் இதில் எடுத்த தலைப்பு சிக்கலுக்கான தீர்வு. கடன் மற்றும் காசு பற்றாக்குறை பிரச்சனை. முதல்ல காசு பற்றாக்குறை எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம். இங்கே நிறைய பேர் படிச்சும் வேலைக்கு போகிறதில்ல. அப்படி போனாலும் கம்மியான சம்பளத்துக்கு தான் போகிறாங்க. ஆனால் அவங்களோட வீட்டு செலவு அதை விட அதிகமாக இருக்கும். இதனால வங்கியிலேருந்து ஹோம் லோன், பர்சனல் லோன்லாம் வாங்கி தங்களை வசதி பண்ணிக்கிட்டு நல்ல வேலைக்கும் போவாங்க. ஆனால் வாங்கின லோன் எல்லாம் கட்டணும்னு தங்களோட வருமானத்துலேருந்து முக்கால்வாசி பணம் லோனுக்கு தான் போகும். இப்போ இதனால நம்மளாம் இணையத்தில் பார்த்துருக்கோம்ல, இந்த ஆப் மூலமாக கடன் பெற்று மக்கள் எல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாம் வசதிக்காகத்தான். யாருக்காக இந்த வசதியாக இருக்கும்? குடிசை வீட்டில் வாழ்ந்தா கூட சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் நம்மளோட அனாவசிய தேவைகளுக்காக காசை வீணடிச்சுன்னு இருக்கோம். முதல்ல அனாவசிய தேவைகளை குறைக்கணும். எனக்கு சம்பளம் வந்துடுச்சு, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ஃபோன் வாங்க போகிறேன், இந்த மாதிரி தேவையற்ற பொருட்களை வாங்கி நாமளாவே நம்மளோட பேங்க் பேலன்ஸை குறைச்சிட்டு இருக்கோம். மாதம் மாதம் நம்ம வாங்குகிற வருமானத்துக்கு ஒரு வரவு செலவு பட்டியல் போட்டோன்னா எங்கெங்கே நம்ம காசை நிறைய செலவழிக்கிறோன்னு தெரியும். அந்தந்த இடத்துல செலவை குறைக்கணும். என்னோட தேவைகளுக்காக கடன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வட்டிக்கு கடன் வாங்குறத குறைக்கணும். வரவு செலவு பட்டியல் மட்டும் இல்லைங்க, மாதம் மாதம் காசு சேமிக்கவும் செய்யணும். சரி, எப்படி தான் இதை சேமிக்கலான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வங்கியிலலாம் நிறைய திட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. மாதாந்திர திட்டம், வருடாந்திர திட்டம், ஃபிக்ஸ்ட் டெபாசிட், அதான் ஆட்லலாம் கேட்டிருக்கோம்ல, மியூச்சுவல் ஃபண்ட் சரியானதுன்னு, அப்புறம் எஸ்ஐபி, இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் நமக்காகவே இருக்குது. இதை ஒழுங்கான முறையில் பின்பற்றினோனாலே கண்டிப்பாக கடன் வாங்குறத குறைக்கலாம். திறமைக்கு இங்கே ஒரு பஞ்சமும் இல்லை. அதனால் உங்கள் திறமை எதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற வருமானத்தை கொடுக்கும் வேலைக்கு போங்க. உங்களோட முன்னுரிமைகளை எதுன்னு பாருங்கள். அதான் உங்கள் ப்ரையாரிட்டிஸ் எதுன்னு பாருங்கள். வீட்டு சாமானம் வாங்கணுமா இல்லை வீக்கெண்ட் படத்துக்கு போகணுமான்னு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கூட எது தேவை எது தேவை இல்லைன்னு பார்த்து செலவுகளை குறைங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து காசை சேமித்து வைக்கிறத பற்றி சொல்லி தரணும். இப்போ நம்ம வீட்டிலேயே நாம் இல்லாத போது ஃபேனு லைட்லாம் ஓடிட்டு இருக்கும். இதை அப்பப்போ பார்த்து ஆஃப் பண்ணாலே மின்சார பயன்பாடு குறையும். அப்படி குறைஞ்சா எலக்ட்ரிசிட்டி பில் விலையும் தானாக குறைஞ்சும். பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு பெரிய பெரிய கார்லலாம் போகாமல் நடந்தோ இல்லை மிதிவண்டியில் போனோன்னா பெட்ரோல் செலவு குறையும். கடன் மற்றும் காசு பற்றாக்குறை நிரந்தரமான பிரச்சனை இல்லை. அதை நம்ம எப்படி சமாளிக்கிறோம்ல தாங்க இருக்குது. என்கிட்ட காசு இல்லைன்னு மனசுடைஞ்சு போகக்கூடாது. தைரியமாக நின்று சமாளிக்கணும். அதுதான் சாமர்த்தியம். இந்த சிக்கலுக்கு இதுதாங்க சுலபமான தீர்வும் கூட. நன்றி.